Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி Sahana's Kitchenல நம்ம வெள்ளை சோளத்தில் குழிப்பணியாரம் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். பந்து போல் சாஃப்டாக டேஸ்ட்டாக குழிப்பணியாரம் இந்த மெஷர்மெண்ட்டோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு குழி பணியாரம் பண்ண ஒரு பவுலில் வெள்ளை சோளம் ஒரு கப், பச்சரிசி ஒரு கப், உளுந்தம்பருப்பு அரை கப், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் இதை ஊற வைக்க போகிறோம். அரிசி அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கிரைண்டரில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கிரைண்டரில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இட்லி மாவை விட கொஞ்சம் திக்காக வந்து இதை அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இப்போது இதை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். எடுத்த மாவை வந்து ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் அப்படியே புளிக்க வச்சிடலாம். டைம் ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. கரண்டி வச்சு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இனிப்பில் தான் சோள பணியாரம் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இனிப்பு தேவைப்படுற அளவுக்கு ஒரு கப்லேருந்து ஒன்றேகால் கப் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் கால் கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெல்லமும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இது மாதிரி பொங்கி வரணும். வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி பாகு இந்த பதத்துக்கு வரவும் இறக்கி வச்சிடலாம். அடுத்து மாவோட சுக்கு பவுடர் ஒரு டீஸ்பூன், ஏலக்காய் பவுடர் கால் டீஸ்பூன், உப்பு ஒரு பிஞ்ச், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் துருவின தேங்காய் கால் கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாகு வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறின பாகை வந்து வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். பாகு வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா பாகையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஒன்றேகால் கப் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பணியாரம் பண்ணுறதுக்கு பணியார சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு நெய்யை வந்து ஒவ்வொரு குழியிலையும் தேய்ச்சிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை வந்து இது மாதிரி ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் பணியாரம் சுடணும். இல்லாட்டி பணியாரம் வந்து கருகி போயிடும். இப்போது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுடலாம். எண்ணெய் கூட இதுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. பணியாரம் பாருங்கள், பிஞ்சு போகாமல் நல்லா உப்பி வந்திருக்கு. பந்து போல் உப்பி சாஃப்டாக நல்லா வாசனையோடு இருக்கும். நம்ம சுக்கு ஏலக்காய்லாம் சேர்த்ததுனால பணியாரம் நல்லா வாசனையாக இருக்கும். செகண்ட் டைம் கூட நம்ம ஊற்ற போகிறோம். இப்போது நெய்யை வந்து இது மாதிரி தேய்ச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து இப்படி ஊற்றிக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே தான் நம்ம வந்து பணியாரம் சுடணும். வெந்துடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். நல்லா திருப்பிட்டு எடுத்துட்டோம்னா ஒரு சாஃப்டாக நல்லா சாஃப்டாக அதோட வாசனையோட டேஸ்ட்டாக வந்து பணியாரம் சோள பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டோடு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா பணியாரம் ரொம்ப ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.